Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்ல மிக முக்கியமானதொரு சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அது சம்பந்தமான அம்பலமாகி இருக்கக்கூடிய உண்மைகளை தரப்போகிறோம். இலங்கையில் 3 தசாப்தங்களாக இடம்பெற்று வந்த சிங்களவர்களுக்கு எதிரான தமிழர்களின் உள்நாட்டு போர் கடந்த 2009ஆம் ஆண்டு நிறைவுக்கு வந்தது. இறுதிப் போரில் பிரபாகரன் போரில் வீரச்சாவை தழுவியதாக அவருடைய உடல் நந்திக்கடல் அருகே கண்டுபிடிக்கப்பட்டு முன்னாள் போராளிகளினால் உறுதிப்படுத்தப்பட்டது. பிறகு இலங்கை அரசாங்கம் பிரபாகரன் உட்பட ஒட்டுமொத்த விடுதலை புலிகளை ஒழித்து விட்டதாக அறிவித்து யுத்தத்தை முடிவுக்கும் கொண்டு வந்தது. பிரபாகரனின் மரணம் அவரது சடலம் மூலம் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. இருந்தாலும் தமிழர்கள் சிலர் தங்கள் தலைவரும் அவரது குடும்பத்தினரும் திரும்பி வருவார்கள் என்று நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கையை பயன்படுத்தி மோசடி செய்பவர்கள் சிலர் தலைவரின் மகள் போல் நடித்து பணம் வசூலிப்பதாக அண்மை காலமாக சுவிட்சர்லாந்தில் பெரும் சர்ச்சை நிலவியது. இந்த சர்ச்சை கடந்த வருடம் கார்த்திகை 27 மாவீரர் தினத்துக்கு பிறகு இன்னும் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. காரணம், மாவீரர் தினமான நவம்பர் 27ஆம் தேதி அன்று சுவிட்சர்லாந்தில் இருக்கிறார் என கூறப்பட்டு வந்த தலைவரின் மகள் என சொல்லிக் கொண்டிருந்த துவாரகா என்கிற ஒரு பெண் ஒரு ஊடகத்தில் தோன்றி மாவீரர் உரை நிகழ்த்தியிருந்தார். இதன் பின்னர் ஒரு பேசுபொருளாக வாத பிரதிவாதங்களோடு ஊடகங்களும் இதனை விமர்சனத்துக்கு உள்ளாக்கின. எனினும் எது உண்மை எது பொய் என்ற மர்மம் நீடித்த வண்ணமே இருந்தது. அன்றைய தினமே இது ஒரு போலி என எமது சுவிஸ் தமிழ் ஊடகம் சுட்டிக்காட்டி காணொலியையும் வெளியிட்டது. அதேபோன்று ஜெர்மனியில் இருக்கிற நேசக்கரம் மீடியாவும் இது ஒரு பண மோசடி கும்பலின் நன்கு திட்டமிட்ட செயற்பாடுகள் என பல்வேறு ஆதாரங்களோடு தொடர்ச்சியாக பேசி வந்தது. எம்மால் வெளியிடப்பட்ட காணொலியை முடக்கி போலி துவாரகா கும்பல் வழக்கறிஞர் மூலமாக வழக்கு தொடரப்போவதாகவும் தொலைபேசி மூலம் எம்மை தொடர்பு கொண்டார்கள். இருந்தாலும் தகுந்த ஆதாரங்கள் கிடைக்கும் வரை நாமும் அந்த காணொலியை மீண்டும் வெளியிடுவதை நிறுத்தியிருந்தோம். ஆனால் இந்த சுவிட்சர்லாந்து ஊடகம் ஒன்றில் அவர் போலி துவாரகா என்பதை அவரிடம் பல லட்சம் பிராங்குகளை கொடுத்து ஏமாந்த தமிழர்களை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார்கள். சிலர் அந்த துவாரகா எனப்படும் பெண் மீது வழக்கு தொடரப்போவதாகவும் தெரிவிக்கிறார்கள். சொந்த நாடு வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்களின் நம்பிக்கையோடு விளையாடும் ஒரு விளையாட்டாகவே இது பார்க்கப்படுகிறது. SRF ஊடகத்தின் செய்தியின் அடிப்படையில் அதில் தெரிவிக்கப்பட்ட சில விடயங்களை எமது உறவுகளுக்காக நாம் இப்போது தரப்போகிறோம். SRF ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்த தமிழர் ஒருவர் துவாரகா என்கிற போர்வையில் தன்னை தொலைபேசி மூலமாக அணுகிய பெண் பிரபாகரன் உயிரோடு இருப்பதாக தன்னை நம்ப வைத்ததாக குறிப்பிடுகிறார். இதன் அடிப்படையில் சுமார் 3,80,000 பிராங்குகளை தான் அவருக்கு வழங்கியதாகவும் சொல்கிறார். மேலும் இதற்காக தனது நண்பர்களிடமும் பணம் சேகரித்ததாகவும் குறிப்பிடுகிறார். மேலும் துர்கவ் கண்டோனை சேர்ந்த சகாயதாசன் தேவ அருள் என்பவர் கருத்து சொல்லும் போது அவள் ஒரு மிகப்பெரிய மாஃபியா கும்பல் என தெரிவிக்கிறார். குறித்த பெண் தனியாக செயற்படவில்லை எனவும் அவருக்கு பின்புலத்தில் மாஃபியா கும்பல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறார். துவாரகா எனப்படும் குறித்த பெண் தான் ஒரு நோய்வாய்ப்பட்ட குழந்தையை வளர்ப்பதாகவும் அவருக்கு சிகிச்சைக்கு பணம் வேண்டும் என கேட்டதாகவும் சகாயதாசன் குறிப்பிடுகிறார். எனவேதான் 50,000 பிராங்குகளை அவரிடம் கொடுத்து தற்போது ஏமாற்றப்பட்டதை உணர்வதாக கூறுகிறார். இதனால் தான் தற்போது வீடு வீடாக சென்று அதிகாலையில் பத்திரிகை போட்டு வருவதோடு 2 வேலைகளை செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கிறார். தேவ அருளோடு சேர்த்து இன்னும் பலர் 2023 நவம்பர் மாதம் வெளியான துவாரகா மாவீரர் உரை காணொலிக்கு பின்னர் இன்னும் பல பண மோசடிகள் இடம்பெற்றதாக குறிப்பிடுகிறார்கள். இது மாத்திரமன்றி ராஜன்காந்த் அந்தோணி பிள்ளை என்கிற முன்னாள் போராளி ஒருவரை குறித்த ஊடகம் வினாவிய போது, பிரபாகரன் எனக்கு கடவுள், அவருக்கு நான் தினமும் அஞ்சலி செலுத்துகிறேன், மெழுகுதிரி ஏற்றி வழிபடுகிறேன், அவர் உயிரோடு இல்லை எனவும் அவரின் பெயரைச் சொல்லி பணம் வசூல் செய்வதை ஒருபோதும் தான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார். தொடர்ந்தும் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டமைப்பில் செயற்பட்ட குலம் அவர்களும் குறித்த ஊடகத்திடம் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். அவர் சொல்லும் போது, பிரபாகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் உயிரோடு இருப்பதாக இருந்தால் அதை சொல்பவரிடம் தகுந்த ஆதாரங்கள் இருக்க வேண்டும். ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் இந்த விடயத்தை எப்படி நம்ப முடியும்? அதனால் என்னால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கருத்தை முன்வைக்கிறார். ஒரு பெண்ணால் இவ்வாறு எப்படி இவ்வளவு பெரிய பண மோசடியை மேற்கொள்ள முடியும்? அப்படியாயின் அவருக்கு பின்புலத்தில் இருப்பது யார்? மாவீரர் தின உரையை வெளியிட்டது யார் என்பது தொடர்பாகவும் குறித்த ஊடகம் ஆராய்ந்து அது தொடர்பாகவும் பல்வேறு தரப்பினருடைய கருத்துக்களை வெளியிட்டது. குறிப்பாக துவாரகா எனப்படும் அந்த பெண்ணை நேரில் சந்திக்க சென்ற ஊடகத்திடம் அவர் தன்னை வெளிக்காட்ட விரும்பவில்லை என மறுத்துள்ளார். எனினும் ஊடகம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் மாவீரர் உரை நிகழ்த்திய பெண் நான் இல்லை எனவும் மறுக்கிறார். அது மாத்திரமன்றி எவரிடமும் நான் பணம் வசூலிக்கவில்லை என்கிறார். எனினும் ஊடகம் நேரில் சந்தித்த பெண்ணுடைய முகத்தினையும் மாவீரர் உரை நிகழ்த்திய பெண்ணின் முகத்தினையும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறித்த ஊடகம் சோதனை செய்து பார்த்ததில் இரண்டு முகங்களும் ஒருவர் என தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து இவரின் பின்புலத்தில் இருப்பவர்கள் என நம்பப்படும் மாவீரர் உரை பதிவேற்றம் செய்யப்பட்ட இணையதளத்தில் இருக்கும் விலாசத்தின் சொந்தக்காரரான புலிகளின் முன்னாள் சுவிஸ் நிதி பொறுப்பாளராக கடமையாற்றிய அப்துல்லா என்று அழைக்கப்படும் ஜெயபாலன் செல்லையாவிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அவர் தலைவர் பிரபாகரன் இன்னும் உயிரோடு இருப்பதாக கூறுகிறார். தான் யாரிடமும் தவறாக பணம் வசூலிக்கவில்லை எனவும் அவருக்கு பணம் தேவையில்லை, அரசியல் ஆதரவு தான் தேவை எனவும் குறிப்பிடுகிறார். இலங்கையில் தமிழர்கள் இன்னும் ஒடுக்கப்படுகிறார்கள். 14 ஆண்டுகளாக எதுவும் நடக்கவில்லை, எனவே எமக்கு தீர்வு வேண்டும் என்கிறார். எனினும் அப்துல்லா ஒரு தமிழரை பணம் வசூலிக்க வற்புறுத்த முயற்சிக்கும் ஆடியோ ஒன்றும் ஊடகத்துக்கு கிடைத்தது. அதில் நமக்கு சொந்த நாடு வேண்டுமென்றால் அதற்கு தேவையான பணம் தேவை என அப்துல்லா தொலைபேசியில் ஒருவரோடு பேசுவதும் பதிவாகியுள்ளது. துவாரகா மற்றும் பிரபாகரன் விடயம் தொடர்பாக சேரமான் அவர்களிடம் குறித்த ஊடகம் கேள்வி எழுப்பிய போது நாங்கள் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் என்பதை முழுமையாக நம்புகிறோம் என குறிப்பிடுகிறார். இது தொடர்பாக மேலும் பல செய்திகள் கிடைத்தால் சுவிஸ் தமிழ் டிவியில் உங்களுக்காக தர நாங்கள் முயற்சிக்கிறோம். எனவே அன்பான சொந்தங்கள், சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.